மே மாதம் பதினேழாம் தேதி இயேசுவுடன் மரியாவின் மறைந்த வாழ்க்கை பற்றி தியானிப்போம். அன்னை மரியா ஆசிர்வதிக்கப்பட்டவர். இயேசுவின் குழந்தை பருவத்திலும் நாசரேத்தில் மறைந்திருந்த வாழ்க்கையிலும் இயேசுவின் குழந்தை பருவத்தின் சோதனைகள், துயரங்கள் மற்றும் இடையூறுகளின் போதும் இயேசு இறைவனின் மகன் என்று நம்பி அறிந்திருந்தார். மரியாவின் வாழ்க்கையும் அவரது விசுவாசத்தின் மூலம் இயேசுவோடு மறைந்திருக்கிறது. அவர் இவைகளை எல்லாம் தன் இதயத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார் என்று லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு வசனம் பத்தொன்பதில் வாசிக்கின்றோம். நாசரேத்து ஊரில் அவர்களின் மறைவான வாழ்க்கையின் போது மரியா தனது விசுவாச பயணத்தை தொடர்கிறார். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராக வாழ்ந்தார் என்று லூக்கா நற்செய்தியாளர் அதிகாரம் இரண்டு வசனம் ஐம்பத்தி ரெண்டில் கூறுவதற்கேற்ப இயேசு தனது பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார் என்று அறிகிறோம். இறை தந்தை தனது மகனை முழுமையாக அறிந்திருக்கிறார். மேலும் அவர் தனது மகனை மரியாவுக்கு வெளிப்படுத்தினார். மரியா இயேசுவின் தாய் என்ற நிலையில் தனது மகனுடன் விசுவாசத்தினால் மட்டுமே தொடர்பு கொள்கிறார். எனவே மரியா ஆசிர்வதிக்கப்பட்டவர். ஏனெனில் நாசரேத்து ஊரில் அவர்கள் மறைந்திருந்து வாழ்ந்தபோது அவர் ஒவ்வொரு நாளும் இறைவனை முழுமையாக நம்பினார். அன்னையே, தாயே, நீர் எவ்வாறு நாசரேத்து ஊரில் உலகிற்கு தெரியாமல் மறைந்திருந்தீரோ அவ்வாறே இன்று எத்தனையோ மக்கள் மறைந்த வாழ்க்கை நடத்துகிறார்கள். குறிப்பாக பெண்கள் தங்கள் குடும்பங்களில் சந்திக்கின்ற பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் தங்களது குடும்பத்தின் கௌரவத்திற்காக மறைத்து வாழ்கின்ற துயரமான நிலை இருப்பது என்று யதார்த்தம். தாயே, அப்படிப்பட்ட மக்கள் மற்றும் பெண்களுக்காக உமது மகனிடம் பரிந்து பேசி அவர்களுக்கு ஆறுதலும் நம்பிக்கையையும் தாரும் தாயே. மறைந்த வாழ்க்கை வாழ்ந்த அன்னையே, உலகிற்கு தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள முடியாத மக்கள் மற்றும் பெண்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.